அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் காணவிருக்கும் தலைப்பானது கும்ப லக்னத்திற்கு குரு தசை தரும் துன்பம். கும்ப லக்னத்திற்கு தன லாபாதிபதியாக வரும் ஒரே கிரகம் குரு பகவான் மட்டுமே. அப்படிப்பட்ட குரு தனது தசையில் பொருளாதார இழப்புக்கள், பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்துக்கள், நிலம், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த இழப்புக்களும் கஷ்டங்களும் தரும் அமைப்பானது எப்படி இருந்தால் குருதசை கெடுக்கும் என்பது பற்றிய டாபிக் தான் இந்த காணொளி. கும்ப லக்னத்திற்கு குரு சுக்கிரன் பார்வை அல்லது சேர்க்கையிலோ இருப்பது அல்லது சுக்கிரனின் பரணி பூரம் பூராடம் சாரம் ஏறியோ குருதசை வந்தால் நாம் எல்லாம் என்ன நினைப்போம்? குரு ஒன்பது குடைய பாக்கியாதிபதியுடன் தொடர்பு கொண்டு நிற்கிறது. இரண்டு ஒன்பது பதினொன்று மகாதன யோகம் செயல்படப் போகிறது, பணமழை பொழியப் போகிறது என்றெல்லாம் கனவுக்கோட்டை கட்டுவது முற்றிலும் தவறு. அப்படிப்பட்ட குருதசை வந்தவுடன் கும்ப லக்னக்காரர்களுக்கு நாலாம் இடம் சார்ந்த பிரச்சனைகளான வீடு, நிலம், புலம், சொத்துக்கள் சார்ந்த இழப்புக்கள், பொருளாதார வீழ்ச்சி அடைவது, அன்றாட தேவைக்கே பணம் இல்லாமல் வருமானம் இல்லாமல் தவிக்கும் நிலைக்கே ஆளாக்கும். அப்படிப்பட்ட குருதசை கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்த ஒருவரை பற்றிய அவருடைய உதாரண ஜாதகம் மூலம் விரிவான விளக்கத்துடன் பார்ப்போம். திரையில் அவருடைய ஜாதகம் வருகிறது. அவர் பிறந்த தேதி இருபத்தி ஐந்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பத்து பதினெட்டு ஏஎம் என்கிற அளவில் புதுச்சேரியில் பிறந்தவர். கும்ப லக்னம், கன்னிராசி, உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். ஒன்றில் கும்பத்தில் லக்னாதிபதி சனி தனித்து ஆட்சி. மூன்றில் மேசத்தில் தனித்து குரு பரணி நட்சத்திரம் ஏறி நிற்கிறது. நாலில் ரிஷபத்தில் ராகு தனித்து நீசம் பெற்று, ஏழில் சிம்மத்தில் தனித்த செவ்வாய், எட்டில் சந்திரன் தனித்து, பத்தில் விருச்சகத்தில் சுக்கிரன், அதனுடன் உச்ச கேது, அதனுடன் புதனும் இணைவு. பதினொன்றில் சூரியன் தனித்து. இது இந்த ஜாதகத்தின் கிரகநிலை. இவருக்கு தற்பொழுது நடைமுறையில் சனி தசையில் கேது புத்தி நடப்பில் உள்ளது. இந்த சனி தசை அவருக்கு யோக தசையாகவே நடக்கிறது. அது பற்றி இறுதியாக பார்ப்போம். முதலாவதாக குரு தசையை பற்றி பார்ப்போம். இவருடைய முப்பத்தி ஒன்பது வயது காலங்களில் குருதசை தொடங்கியது. அந்த குருதசை தொடங்கிய காலம் முதல் இவருக்கு எதிலும் வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி. முக்கியமாக இரண்டாம் இடம் சார்ந்த தனம் பொருளாதாரம், நாலாம் இடம் சார்ந்த விவசாய நில புலன்கள் ஸ்திர சொத்துக்கள், ஐந்தாம் இடம் சார்ந்த பூர்வ புண்ணிய அமைப்புகள், முன்னோர்கள் சேர்த்தி வைத்திருந்த சொத்துக்கள் அத்தனையும் பாதிப்புக்குள்ளாகி அதனால் வம்பு வழக்குகள் ஏற்பட்டு அதை எல்லாம் இழந்து குருதசையானது கடுமையான கெடுபலன்களை செய்தது. அந்த குரு சனியின் பார்வையில் இருப்பதால் குரு கெட்டுப்போய்விட்டார், அதனால் குருதசை கெடுத்து விட்டது என்றால் அப்படி அல்ல. முதலில் குரு யாருடைய சாரத்தில் நிற்கிறது என்று கணக்கில் கொள்ள வேண்டும். இங்கு ஒன்பதுக்குடைய பாக்கியாதிபதி சாரத்தில் தானே நிற்கிறது, பிறகு ஏன் கெடுத்தது? அப்போ பாதகாதிபதி சாரம் என்று எடுத்தால் கெடுத்து விட்டதா என்று பொருள் கொள்வதா? அப்படியும் அல்ல. கும்ப லக்னத்திற்கு தனஸ்தானம் என்பது மீனம். அந்த மீனத்துக்கு சுக்கிரனே எட்டுக்குடைய அஷ்டமாதிபத்தியம் வாய்த்து அந்த மீனமனைக்கு அதிபதியான குரு போய் சுக்கிரனின் சாரத்தில் நிற்பதே முதல் குற்றம். சரி, அது மட்டும் காரணமா என்றால் அந்த சாரநாதனுடன் யாரெல்லாம் தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் இரண்டாம் பாவத்துக்கும் ஏழுக்குடைய மாரகாதிபதியான புதன் அந்த இருவரையும் பார்வை செய்கிறது. அதோடு மட்டுமல்ல, சனி தனது பத்தாம் பார்வையாலும் அந்த சுக்கிரனையும் புதனையும் கேதுவையும் பார்வை செய்கிறது. அப்போ தனஸ்தானத்துக்கு சனியே, அதாவது மீனத்திற்கு பதினொன்றுக்குடைய பன்னிரெண்டுக்குடைய விரய லாப ஆதிபத்தியமும் மாரகாதிபத்தியமும் வாய்த்தவர். அப்போ தசாநாதன் குருவிற்கு இரண்டாம் இடத்துக்கும் குரு சுக்கிரனின் சாரம் வழியாக புதன் சனி என தனஸ்தானத்துக்கே வீழ்ச்சி அடையச் செய்யும் நெகட்டிவான கிரகங்களுடன் அத்தனை கிரகங்களும் சாரம் வழியாக தொடர்பை பெற்றுவிட்டது. சரி, அப்போ சுக்கிரனையும் அந்த செவ்வாய் பார்வை செய்கிறதே, அதற்கு என்ன பலன் என்றால், நாலாம் இடமான ரிஷபத்திற்கும் அதே குரு அஷ்டம மாரகாதிபதியாகவும் சுக்கிரன் ஆறுக்குடையவனாகவும் செவ்வாய் அதற்கு விரயாதிபதியாகவும் அமைந்து ரிஷபத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டு என்கிற குற்றவியல் அமைப்புகளாக மாறி ரிஷபத்திற்கு விரயத்தில் தசாநாதன் குரு. சுக்கிரனின் சாரத்தில் நின்ற அந்த குரு சுக்கிரனின் ஆதிபத்தியத்தையும் செயல்படுத்த வேண்டும். அப்போ நாலாம் இடம் சார்ந்த அத்துணை விஷயங்களுக்கும் மைனஸ். சொத்துக்கள் எல்லாம் படிப்படியாக கைவிட்டு போனது. அதோடு மட்டுமல்ல, ஐந்தாம் இடமான மிதுனத்துக்கே குருவே ஒரு மாரகாதிபதியாகி ஐந்துக்கு, அதாவது மிதுனத்துக்கு பதினொன்றில் லாப மாரகஸ்தானத்தில் மறு மாரகத்தில் மேசத்தில் அமர்ந்து சுக்கிரன் சாரம் பெற்று அந்த சுக்கிரனுடன் இணைந்த புதன் புதனை சனி செவ்வாய் பார்வை செய்வது ஐந்தாம் இடமான மிதுனத்துக்கும் புதனுக்கும் ஆறு எட்டு பனிரெண்டு குடையவர்களாக சனி செவ்வாய் சுக்கிரன் பிளஸ் மாரகர்களாகவே செவ்வாயும் குருவும் அமைந்திருப்பது பூர்வ புண்ணிய அமைப்புக்கும் முன்னோர்கள் தேடி வைத்த சொத்துக்களும் கைவிட்டு போவதற்கு இது ஒரு மிக முக்கிய காரணம். அப்போ ஒரு கிரகம் எந்த சாரத்தில் நிற்கிறது என்பது மிக மிக முக்கியம். அந்த சாரநாதன் தசாநாதனுக்கு யார், அந்த தசாநாதன் எங்கே அமர்ந்திருக்கிறது, அவர் என்ன ஆதிபத்தியம், அந்த சாரநாதன் எந்த பாவகம் வழியாக தன் பலனை செய்யப் போகிறான், தசாநாதனுக்கு சாரம் தந்தவனை யாரெல்லாம் தொடர்பு கொள்கிறார்கள், அந்த தொடர்புகளும் தசாநாதனுக்கும் சாரநாதனுக்கும் என்ன அமைப்பு என்பதையெல்லாம் ஆராய்ந்து பலன் பார்த்தால்தான் பலனை துல்லியமாகவும் சரியாகவும் எடுக்க முடியும். இங்கே பார்த்தவுடன் குருவை சனி பார்த்து விட்டது, அதனால் கெட்டுப்போய்விட்டார் என்பது தப்பு கணக்கு. சரி, அதே குரு சனியுடன் தொடர்பு கொண்டு குருவுடன் செவ்வாயும் தொடர்பு கொண்டு குருதசை வந்திருக்குமாயின், அதாவது குரு சுக்கிரனின் சாரத்தில் அல்லாமல் வேறு சாரத்தில் அமர்ந்து அந்த சாரநாதர்களோடும் அந்த செவ்வாயும் சனியும் தொடர்பு கொண்டிருக்கும் பட்சத்தில் அந்த குருதசை மிக மேன்மையான பலன்களையும் பொருளாதார உயர்வுகளையும் தந்திருக்கும். இங்கே அதை விட்டுவிட்டு பாக்கியாதிபதி சாரத்தில் நின்றும் கெடுபலன் செய்துவிட்டது, அதனால் சாரம் வேலை செய்யவில்லை, சாரத்தில் பலன்களே இல்லை, சாரம் என்பதெல்லாம் கிரகங்கள் தான் நிற்கும் டிகிரியின் நிலையை பற்றி பார்க்க மட்டுமே என்பதெல்லாம் ஜோதிடம் புரியாதவர்களுக்கும் ஜோதிடம் தெரியாதவர்களுக்கும் ஜோதிடத்தின் உண்மையான விதிகளையும் சூட்சமங்களையும் உணர முடியாமலும் புரிந்து கொள்ள இயலாமலும் இருப்பதுதான் ஜோதிடத்தின் அறியாமையின் உச்சத்தினும் உச்சம்.
அரைகுறை ஜோதிடம் பார்ப்பதும் சரி, அரைகுறை ஜோதிடம் படிப்பதும் சரி பேராபத்தானது. ஆக ஒரு கிரகம் தான் நின்ற சாரம் வழியாகத்தான் முதலில் செயல்படும். ஒரு கிரகத்திற்கு ஸ்தான பலம், ஆதிபத்திய பலம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு தான் நின்ற நட்சத்திர சாரத்திற்கும் உண்டு. சரி, நடைமுறையில் தற்பொழுது இவருக்கு சனி தசை நடக்கிறது. இந்த சனி தசை உயர்வை தந்ததற்கு காரணம் அதே சாரம்தான். இந்த சனி தசை வந்தது முதல் இந்த ஜாதகருக்கு பொற்காலமாக உள்ளது. குரு தசையில் தான் இழந்த சொத்துக்களுக்கு நிகரான சொத்து சேர்க்கைகள், வீடு, நிலம், வண்டி, வாகனம் போன்றவற்றைகளை அடைந்து தான் பெற்ற பிள்ளைகள் மூலம் சிறப்பான வாழ்க்கை நடத்தி வருகிறார். காரணம் அதே சாரநாதன் தான் காரணம். இங்கு சனி ராகு சாரத்தில் நின்று அந்த ராகுவை சுக்கிரனும் புதனும் பார்வை செய்வது நாலாம் இடமான ரிஷபத்திற்கு மற்றும் ஐந்தாம் இடமான மிதுனத்திற்கு சுக்கிரன் புதன் சனி ஒன்று ஐந்து ஒன்பது பிளஸ் ஒன்பது பத்து என்கிற திரிகோண யோகங்களும் தர்ம கர்மாதிபதி யோகமாக சனி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த சுக்கிரனையும் புதனையும் சனி தனது பத்தாம் பார்வையால் பார்வை செய்வது என்பது அதிசிறப்பான ஒன்று. இங்கே சனி தனது பத்தாம் பார்வையால் சுக்கிரனையும் புதனையும் பார்வை செய்வதால் கெடுபலன் என்றால் இந்த தசைக்கு அது அப்படி அல்ல. நாலு மற்றும் ஐந்தாம் வீடான ரிஷபத்திற்கும் அந்த சனியே ஒன்பது பத்து என்கிற தர்ம கர்மாதிபதியாகவும் செயல்பட்டதுதான் காரணம். கடந்த குருதசையில் சுக்கிரன் சாரம் வாங்கிய குரு கெடுத்தான். இந்த சனி தசையில் அதே சுக்கிரனின் பார்வையை வாங்கிய சாரநாதன் ராகு தசாநாதன் சனியை இயக்கி நாலாம் வீட்டின் வழியாக நன்மைகளை கொடுக்கிறான். ஆனால் என்ன இருந்தாலும் கும்ப லக்னத்திற்கு சனி செவ்வாய் புதன் இவர்களுடன் சுக்கிரன் தொடர்பு என்பது ஐந்தாம் இடமான புத்திரம் மற்றும் இருதயம் மனம் சார்ந்த அமைப்புக்கு ஒரு மைனஸான அமைப்பையும் செய்யவே செய்யும். எதையும் சரியான முறையில் புரிந்து கொள்ள தன்மை இல்லாமல் போவதும், தவறான வழிகளை தேர்ந்தெடுத்து அதிலிருந்து விடுபடவும் முடியாமல் மீளவும் முடியாமல் அதுதான் சரி என்று சொல்லிக்கொண்டு அது சரியா இல்லை தவறா என்று உணர்ந்து கொள்ளவும் முடியாமல் போகும் தன்மையை ஏற்படுத்தும். இது சனி தசைக்கான கூடுதல் தகவல் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த காணொளியில் வேறு ஒரு உதாரண ஜாதகம் மூலம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் Mayilavan Jothidam. நம்முடைய காணொளிகளை பார்ப்பவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். அப்போதான் உண்மையான ஜோதிடமும் அதன் விதிகளும் நிறைய நண்பர்களை, அன்பர்களை, ஜோதிட ஆர்வலர்களையும் சென்றடையும்.